எங்களுக்கும் ஒரு காலம் வரும், காலம் வந்தால் அனைவரையும் வாழ வைப்போம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். எந்த காலம் வந்தாலும் எல்லாரையும் வாழ வைக்கக்கூடியவர்கள் Kanni Rasiக்காரர்கள். Kanni Rasiக்காரர்களுக்கு இந்த துலா மாசம் எப்படி இருக்கும்? ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் சூரிய பகவானுடைய பிரவேசம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், சுக்கிரன் கன்னியா ராசியிலே சுக்கிரனும் ரெண்டாவது வீட்டுக்கு சுக்கிரனுடைய பிரவேசமும் நடக்கும் இந்த அந்த மாசத்திலேயே. மூணாவது வீட்டுக்கு செவ்வாய் வராரு. அப்ப கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் செலவு கொஞ்சம் வர வாய்ப்பு உண்டு. கௌரவ செலவுகள்னு பேர், நிர்பந்த செலவுகள்னு பேர். உங்க குடும்பத்தில் யாராவது வயசுல பெரியவங்களுக்கு உடல் நலங்கள்ல இந்த மழை காலத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டு அவங்களுக்கு ஒரு சிரமம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டில் உள்ள பெரியவங்களையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மழைக்காலம் வெள்ளம் ஏற்படுது, ஆறுகள் உடைப்பு, தண்ணீரால் பிரச்சனை, இதெல்லாம் இயற்கையுடைய சீற்றம் அதிகமாக இருக்குது. அதில் நாம் அலாட்டாக இருக்கணும். Kanni Rasiக்காரர்கள் முன்னாடியே அலாட்டாகிடுங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலாம், வீட்டை அப்புறமா பார்த்துக்கலாம், கார் அப்புறமா பார்த்துக்கலாம், டூ வீலர் அப்புறமா பார்த்துக்கலாம், இதெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது. எல்லாமே முன்னாடியே அலாட். ஜீவராசிகளை வரைக்கும் முன்னாடியே பார்த்துக்கணும், எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா Kanni Rasiகளுக்கு பொறுப்பு அதிகம். யார் எந்த நேரத்திலையும் கதவு தட்டுற இடம் Kanni Rasi தான். உங்களுக்காக நீங்கள் கதவை திறக்கிறீங்களோ இல்லையோ, தட்டுறவனுக்காக திறக்கணும். அப்போ இந்த துலா ராசியில் இந்த சூரியன் போய் உட்காரும் பொழுது, இந்த துலா மாசம்னு அதுக்கு பேர். ஏற்கனவே தண்ணியில் இருக்கிற மாதம், இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த தண்ணியில் இருக்கிறான்னா அவன் எங்கேயாவது சொல்கிறத கேட்பானா? தண்ணி போட்டான் சொல்கிறத கேட்பானா? கேட்க மாட்டான். அப்போ இந்த மாதமே தண்ணியில் இருக்கும். அதில் வந்து சூரியனும் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். நம்ம ஒரு பத்து ரூபா சம்பாதிப்போம், கஷ்டப்பட்டு சம்பாதிப்போம், வருத்தப்பட்டு சம்பாதிப்போம், ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை வாங்கணும் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் சம்பாதிப்போம், வைராக்கியத்தில் சம்பாதிப்போம். அங்கே உள்ளது இங்கே உள்ளது எல்லாத்தையும் எடுத்து போட்டு எடுத்துக்கிட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் ஒரு இடத்துல போய் அதை கொடுத்து வாங்கலான்னும் போது அடிப்பாவத்தமும் போகணும். இந்த மாதத்தில் நம்மளையே கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல் செய்தி என்ன வரும், நீங்கள் முன்னாடி ஒரு ஸ்கெட்சு போட்டுக்காதீங்க. இந்த மாசத்துல இந்த பணத்தை இதுக்கு தான் செலவு பண்ணணும்னு ஸ்கெட்ச் போட வேண்டாம். ஆனால் இந்த பணம் வருதுன்னு யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். இந்த ரெண்டு வார்த்தை கவனமாக வச்சுக்கணும். உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்ல வேண்டாம். நீங்கள் சொல்லலாம், ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட சொல்லலாமா? அங்கே தாங்க சுருக்கமாக வாழ்க்கை புரிஞ்சிரும். நம்மளோட வாழ்க்கையை நெருக்கமாக இருக்கிறவங்க தான் சுருக்கமாக மாற்றுறாங்க. இந்த கன்னியா ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பகையெல்லாம் நான் நிறைய பதிவில் கொடுத்துருக்குறேன். வெளியாட்களாலேயே வராது, ரொம்ப பழகிறவன் தான் குத்துவான். அது ஊமை குத்துன்னு பேர். இந்த சில இடத்துல அடித்தாங்கன்னா உள்ள வெளியில் தெரியாது, வெளிக்காயமே இருக்காது. Kanni Rasi க்கு வெளிக்காயமே இருக்காது, எல்லாம் உள்காயம்தான். காயப்பட்டிருக்கடா, அடிபட்டிருக்கடா, வலிக்குதுடா, டே உடுங்கடா, முடியலடா அப்படின்னாலும் ஒருத்தனும் நம்ப மாட்டான். எங்க மாப்பிள்ள அடிப்பட்ட மாதிரியா இருக்க மாப்பிள்ள, ஏன் பொய் சொல்ற அப்படின்னு கேட்பான். நம்மளுடைய நெருக்கடியை கூட, நம்மளுடைய சங்கடத்தை கூட ஒருத்தவன் ஈஸியாக எடுத்துக்கிட்டு போவான், ஜாலியாக எடுத்துகிட்டு போவான். அதே ஒருத்தவன் கஷ்டம்னு உங்கள்கிட்ட வந்தால் நீங்கள் அவன் சின்னதாக வந்திருப்பான், அதை நீங்கள் ஊ பூதாகரமாக ஆக்கி அவங்க பெரிய அளவில் உதவி பண்ணிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் முதல்ல நிப்பாட்டுங்க. ஆமாம், அதில் இந்த மாசத்துல பண விஷயத்தில் கவனமாக இருங்க. கௌரவ செலவுகள் வரும், கௌரவ விஷயங்களில் கவனமாக இருங்க. அதாவது மறுக்க முடியாது, இப்போ பிரச்சனையே அதான் வரப்போகுது, மறுக்க முடியாது. இப்போ காலம் எப்படி கொண்டு போகுது, மறுக்க முடியாமல் உங்களை திணிக்கும். இப்போ இந்த பதிவு எதுக்கு பார்க்குறோம்? சும்மாவா? போர் அடிக்குதுன்னா இன்டிமேஷன் கடவுள் கொடுக்குறார், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் என் மூலமாக உங்களுக்கு ஒரு செய்தி வருது, என்னடா இந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்கிறானே நினைக்கக்கூடாது. பிரபஞ்சம் இப்படி தான் உணர்த்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளம் இயற்கை சீற்றத்தினால் கொஞ்சம் பணங்காசு உங்களுக்கு கொஞ்சம் டவுன் ஆகும். ஸோ இப்போ Kanni Rasi அலாட்டாக இருங்க பண விஷயத்தில். ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியம், இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பி அவன் பின்னாடி போகாதீங்க. ரொம்ப முக்கியமே அதான். இந்த கௌரவ பிரச்சனையில் ரெண்டாவது இடத்துல வர்றது அதுதான். யாரையும் நம்பி ஒரு டிராவல் பண்ண வேண்டாம். கையில் பணத்தை வச்சிங்க, திடீர்னு அவன் பாதியில் இறக்கி விட்டுட்டா கூட நடந்து வர்றதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். நான் சொல்கிறது உதாரணம். எந்த விஷயத்துலையும் அதுதான். இப்போ ஒரு டிராவல் பண்ணுறது, ஒப்பந்தம் போடுறது, பிளானிங் பண்ணுறது, இது இன்னொரு பிளானிங், ஒரு ஆப்ஷன் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. சமையலே பண்ணுறீங்க, வீட்டுக்கு விருந்தாடி வந்துட்டாங்க, கூட்டு குழம்பு பொரியல் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. இது பத்தலைன்னா என்ன பண்ணலான்னு எக்ஸஸாக உனக்கு ரெடியாக இருக்கணும். அதனால தான் வெங்காயம் தக்காளிலாம் ரெடியாக வீட்டில் இருக்கணும். பட்டுன்னா ரசத்தை வச்சு விட்டுடலாம்.
சில பேர் விஷமே வைக்கிறாங்க, பாசம்ங்கிற விஷம், பாசம்ங்கிற விஷம். இதில் நிறைய கன்னிராசிக்காரர்கள் சிக்கிறாங்க. பாசத்தில் உழுந்தவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள் நிறைய பேர். நம்பிக்கை ரொம்ப பேசிட்டோம்னா நம்பிடுவாங்க, அதில் தான் அவங்களுக்கு டவுன். அது வேண்டாம், இந்த மாதம் அதெல்லாம் வேண்டாம். பாசமாவது இதாவது நம்ம பார்த்துப்போம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னியாராசிக்காரர்களுக்கு ஆதாய விஷயங்கள் என்னன்னு கேட்டால் அலாட்டாக இருக்கிறது தான் ஆதாயம். நான் முதல்ல சொன்னது தான், வருமான விஷயத்தை நாசுக்காக செயல்படுத்துங்க, இந்த விஷயத்தில் அலாட்டாக இருங்க. கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு புது கணக்கு போடுவீங்க, புதுசாக ஒரு பிளான் பண்ணுவீங்க, இது செட் ஆகும். சில மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு இது நல்ல நேரம், காலத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல நேரம். வாகனங்கள்லாம் சேஃப்டி பண்ணணும், உங்களோட பதவிகளை சேஃப்டி பண்ணிக்கணும். உங்களுக்கு இப்போ ஒரு ஹை பீக் வரப்போகுது, ஒரு நல்ல டைம் வரப்போகுது, நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. அதை யாருக்கிட்டையும் விளம்பரப்படுத்தாதீங்க. ஆனால் அதே உங்களோட இமேஜை நீங்கள் விளம்பரப்படுத்துங்க. இது ரெண்டு வார்த்தை உங்களுக்கு புரியாமல் இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய சீக்கிரட்டு ரகசியத்தை விளம்பரப்படுத்த வேண்டாம், ஆனால் உங்களை வெளி உலகத்துக்கு காட்டிக்கிட்டு வாங்க. இது ஒரு நல்ல நேரம். நீங்கள் இருக்கீங்க அப்படி நிறைய வாட்ஸ்அப்பு நிறைய இதிலெல்லாம் நீங்கள் இருக்கீங்கிறத காட்டணும். ஆனால் உங்கள் சந்தோஷத்தை காட்டக்கூடாது. இப்போ பயணம் புரியுது? அந்த பயணம், இந்த பயணத்தை புரிந்து கொண்டால் Kanni Rasi க்கு இது நல்ல நேரம். இந்த காலகட்டத்தில் பிள்ளையாரை கும்பிடுங்க, விநாயக பெருமானையும் பெருமாளையும் உங்கள் குலதெய்வத்தையும் வணங்குங்க. குலதெய்வத்தை முதல்ல கும்பிடுங்க, அடுத்தது பிள்ளையாரு பெருமாளை கும்பிடுங்க. இந்த காலகட்டம் துலா ராசியில இந்த சூரிய பகவான் உட்கார்ற இந்த துலா மாசம் நம்ம என்ன பண்ணணும்? ஒரே வார்த்தை தான், எஸ், கௌரவத்திற்காக சில விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும், மறுக்கவும் முடியாது. அதை எதம் பார்த்து பதம் பார்த்து செய்யுங்க, தப்பிச்சுக்கிங்க. அவ்வளவுதான் நான் சொல்லலாம். நான் சொன்ன ஐடியா வச்சு தப்பிச்சுக்கிங்க, நல்லா இருப்பீங்க. கடவுள் உங்களை காப்பாற்றுவார். ஆனால் கடவுள் நினைக்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க, மற்றவன் நினைக்கிற மாதிரி இந்த மாதம் மட்டும் செய்ய வேண்டாம். நல்லா இருப்பீங்க.